வணக்கம். காரைக்கால் அம்மையார் மணிமண்டபத்தில் கந்தசஷ்டியை முன்னிட்டு கந்தசஷ்டி பாராயண வேள்வியானது தொடர்ந்து ஆறு நாட்கள் நடைபெற்றது. இதில் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பின் புதுச்சேரி யூனியன் பிரதேச தலைவரும் தேசிய அமைப்புச் செயலாளருமான பாரதி செம்மல் வைஜெயந்தி ராஜன் அவர்கள் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார்.
தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு அந்த அமைப்புல பொறுப்புல இருக்காங்க. புதுச்சேரி தேசிய அமைப்பு செயலாளர், அந்த அமைப்போட மாவட்ட தலைவர் பிரபல வழக்கறிஞர் அண்ணன் திரு திருமுருகன் அவர்கள். அவங்களும் நம்ம எல்லாருக்கும் நல்லா பரிச்சயமானவங்க தான். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க, சிறப்பிக்க வந்திருக்காங்க. திருமதி வைஜெயந்திராஜன் அவர்கள் நமக்கு வழங்க போற.
பக்தியினாலே கல்வி உண்டு, பக்தியினாலே வீரம் உண்டு, பக்தியினாலே துணிவுண்டு என்கிற மகாகவி பாரதி வரிகளோடு இருக்கக்கூடிய மனுஷனாக இருக்கிறார். தகவலை வந்து இந்த கோவிலினுடைய இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக அதிகாரி அவர்கள் ஒரு மூன்று நான்கு தினங்களுக்கு முன்னாலே என்னிடத்தில் சொல்லிக் கொண்டார். தம்பி ராஜேஷ் அவர்கள் தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பு இப்பொழுது இந்தியா முழுவதும் செயல்பட்டு போது நீ இருக்கிற இடத்துல இப்படி அழலாமா உருகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கோவிலில் படுத்து தூங்கியிருக்கார். அப்பதான் சுவாமி கனவுல வந்து பழனியப்பர் கனவுல வந்து ஏன் அழற, தமிழ்ல இந்த இந்த வேதத்தை வந்து சுவாமியை பத்தி வேதத்தை என்னை பத்தி செந்தமிழில் பாடு அப்படின்னார். அப்புறம் தான் உடனே மறுநாள் எழுந்து எடுத்த உடனே கந்தசஷ்டி கவசத்தை பாடினார். இருநூத்தி முப்பத்தி எட்டு வரிகள். இதுல இருநூத்தி முப்பத்தி எட்டு வரிகள். அதை பாடுறவங்களுக்கோ படிக்கிறவங்களுக்கோ கேட்கிறவங்களுக்கோ அதை பத்தி சிந்திக்கிறவங்களுக்கோ யாரா இருந்தாலும் வல்வினை போகும், துன்பம் போகும். எடுத்தோடனே கந்தசஷ்டி கவசத்துல வரும். செல்வம் நம்மளோடைய நிலைத்து ஓங்கும், வீரம் ஓங்கும், எதிரிகள் இருக்க மாட்டார்கள், பகைகள் அழியும், நல்ல தன்மைகள் நாட்டில் பெருகும், வளம் பெருகும். ஆனால் நம்மால் முடிந்தால், முடியாதது எதுவுமே இல்லை. ஒரு நாளைக்கு சஷ்டி நேரத்தை தான் படிக்கணும்னு இல்லை, நமக்கு முடிந்த போதெல்லாம் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை முடியுமான்னு கேட்கக்கூடாது, முப்பத்தி ஆறு முறை இதை சொன்னா இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டு வரிகளையும் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே சொல்லலாம், கடைக்கு போகும்போது சொல்லலாம். உடனே கடைக்கு போகும்போது சொல்லிட்டீங்களா, நாங்கள் எப்படி வண்டியில போறோம்னு கேட்காதீங்க. எங்க போனாலும் சொல்லலாம், மனசுக்குள்ள நினைச்சுக்கலாம். அப்படி சொன்னா வல்வினை போகும், துன்பம் போகும், இன்பம் பெருகும் என்பதனாலே இந்த கந்த சஷ்டி கவசத்திற்காக இப்படி ஒரு பாராயண குழுவை அமைத்து அதுல இன்னொரு செய்தி சொன்னார் ராஜேஷ். திருக்க திருவிடைக்கழிக்கு.